குழந்தைங்க குடிக்கக்கூடிய பாலில் பால் பொடியை கலந்து அதில் ஊழல் பண்ணினேன். குமரி மாவட்டத்தில் உள்ள கனிம வளங்களை எல்லாத்தையும் அடித்து உடச்சி விற்று நான் பாக்கெட் ஃபுல்லாக நிரப்பிக்கிட்டேன். இனி இது பத்தாது, இன்னும் வேணும். வேலை கேட்க வந்த பொண்ணை அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது, அது சர்வசாதாரணமாயிடுச்சு. ஆனால் இந்த கூமட்ட மக்கள், அதாவது குமரி மாவட்ட கூமட்ட மக்கள், படிக்காத தற்குறிகள், இவங்க முன்னாடி போய் நிற்கணும்னா அந்த மதத்து முன்னாடி போய் நின்னா மட்டும்தான் எனக்கு மரியாதை கிடைக்கும். நானே ஒரு பாஸ்டருடைய மகன், நான் எவ்வளோ பவ்யமாக நிற்கிறேன்னு பாருங்களேன், வந்து எனக்கு ஓட்டு போடுங்களேன்.
உங்க மாவட்டத்திலிருந்து உங்க பகுதியிலிருந்த ஒரு அருமையான சகோதரரை, அது ஒரு பாஸ்டருடைய மகன் அவர்கள், ஒரு ஊழியக்காரர் குடும்பத்திலிருந்து எழுப்பி கர்த்தர் இன்னைக்கு ஒரு அமைச்சராக்கி நமக்காக கிறிஸ்தவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா முதலமைச்சர் வரைக்கும் போய் பேசி உதவி செய்கிற ஒரு நல்ல பொறுப்பிலை தேவன் வைத்திருக்கிறார். அதனால கிறிஸ்தவங்களுக்காக மட்டுமல்ல.
அட கிறிஸ்தவர்களே, உங்களுடைய கண்களை திறந்து பாருங்க. கர்த்தர் யாரையும் அனுப்ப மாட்டாரு. கர்த்தருக்கு வேற வேலை இல்லையா இந்த ஆளை உங்ககிட்ட அனுப்புறதுக்கு? இவ்வளவு நாள் அவர் கொள்ள அடிச்சது பத்தாதான்? ஈவன் வேலை தேடி போன பொண்ணை கூட வாடி படுக்கிறதுக்கு அப்படின்னு கூப்பிட்ட இந்த மனுஷன் அவ்வளோ கொள்ளையும் பண்ணிட்டு இருக்கிறாரு. மறுபடியும் அவருக்கு ஓட்டு போடுறீங்களா? கிறிஸ்தவர்களே, உப்புல கொஞ்சம் சோத்தை போட்டு தின்னு யோசி.